வணக்கம். இப்போது நான் சொல்ல பற்றி என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த தீய சக்தின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, நமக்கு நல்லா இருப்போம், நல்லாவே இருப்போம். நம்ம நல்லா காலையில் எழுந்துப்போம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு எல்லாம் காலை கடன் எல்லாம் நம்ம எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து காஃபிலாம் சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்டு நல்லா இருக்கும்போது டக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம மனசும் சரி இருக்காது, நம்ம உடம்பும் சரி இருக்காது. டக்குன்னு அது எப்படி என்ன நடக்குதுன்னு நமக்கே தெரியாது, மனசே சரி இருக்காது. ஏன் அந்த மாதிரிலாம் நடக்குது சொல்லுங்கள்? நம்ம வீட்டில் நம்ம கூட அந்த தீய சக்தி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். வீட்டில் சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருப்போம், ரெண்டு பேரும் சண்டை முட்டின மாதிரி ஆகிடும், சண்டை போட்டுப்போம். ஏன் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு யோசிப்போம். டக்குன்னு நமக்கு அந்த கோவம் எப்படி வருதுன்னே தெரியாது. இதெல்லாம் நடக்கிறது எதனாலன்னா, நம்ம வீட்டில் இருக்க துஷ்ட சக்திங்களால தான் இதெல்லாம் நடக்குது. அதனால் இது என்ன பண்ணுங்க நீங்கள், முக்கியமாக நான் ஒன்று சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க. இந்த எலுமிச்சம் பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அதிவேக சக்தி உண்டு. நம்ம அம்மாள் மடியில் வச்சு வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சோன்னு வச்சிங்கன்னா, சாதாரணமாக ஒரு பழத்தை நீங்கள் ஒரு இடத்துல வச்சிங்கன்னா 3 ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இருக்கும், ஒரு வாரம் இருக்கும், 10 நாள் இருக்கும், எவ்வளோ நாள் ஒன்றாலும் இருக்கும். ஆனால் நீங்கள் தனியாக ஒரு இடத்துல வச்சு பாருங்கள், அது என்ன ஆகும்னா அழுகிடும். ஒரு மாதிரி 3 நாளில் அது வதங்க ஆரம்பிக்கும். அப்போல்லாம் புள்ளி புள்ளியாக ஆகும், ஒரு மாதிரி ஒரு பள்ளம் விழும், ஒரு மாதிரி அழுகிடும். ஆனால் அம்மாள் மடியில் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பாருங்களேன், அப்போ அது 10 நாள் இல்லை, மாத கணக்கில் இருந்தால் அது ஒரு மாதிரி காஞ்சி தான் வருமே தவிர அழுகாது. அதுக்கு என்ன விஷயம்? அவளுடைய சக்தி, அவது தீய சக்திங்களை வாங்கி வச்சுக்கும். அதனால தான் அமாவாசை பௌர்ணமியில் கோயிலுக்கு போயிட்டு அம்மாள் மடியில் பழத்தை வாங்கிட்டு வந்து வைக்கலாம். வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டில் உள்ளது நமக்கு அந்த பிரச்சனைங்களை கொஞ்சம் குறையிற மாதிரி நமக்கு ஃபீலிங் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையும் அதை நம்ம செய்யலாம். அதே மாதிரி தான் இந்த எலுமிச்சம் பழத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதுக்கு என்னென்னா 1 இல்லை 3 இல்லை 5 9, புரியுதுங்களா? இதில் நமக்கு 9 தேவையில்லை, 5 வந்து உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க. உங்களுக்கு 2 ரூம் 3 ரூம் இருக்குன்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க. 3 வாங்கிக்கோங்க. 3 வாங்கிக்கிட்டிங்கன்னா பூஜை ரூமில் கண்ணாடி கிளாஸில் தண்ணியில் அதை போட்டு வச்சுருங்க ஒன்று. இன்னும் ஒன்று வந்து கிச்சனில் வைங்க. மகாலட்சுமி குடி இருக்கிற இடம் அதுதான். வரும்போதே அவள் கிச்சனுக்கு தான் வருவாள். அங்கே ஒன்று வைங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே நடமாடுற இடம் வந்து ஹால் இல்லைங்களா, அங்கே ஒன்று வைங்க. இல்லைன்னா இதில் பெட்ரூமில் கூட வைக்கலாம், நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து எத்தனை நாள்லங்க நாங்கள் எடுக்கணும் ஒன்று கேட்டிங்கன்னா, இருக்கட்டும், 4 நாள் இருக்கட்டும், 5 நாள் இருக்கட்டும், ஒரு வாரம் இருக்கட்டும், தண்ணிலேயே இருக்கும். அது அழுகிற மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்ததுன்னா அதை எடுத்து நமக்கு வந்து ஆறு ஓடுற இடத்துலையோ இதுலேயோ நம்ம இல்லை, அதனால் வேஸ்டேஜில் போட்டுடுங்க, தப்பில்லை. அந்த தண்ணியை சிங்கில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மறுபடியும் அதே மாதிரி அந்த பழம் வாங்கிட்டு வந்து அதே மாதிரி பூஜை ரூமில் இந்த இடத்துல எங்கே வச்சிங்களோ அந்தந்த இடத்துல வச்சு இதை கண்டினியூஸாக பண்ணுங்க. ஒரு 4-5 வாரம் பண்ணி பாருங்களேன். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஏன் சண்டை வருது? சண்டையும் வராது, சண்டை சச்சரவும் இருக்காது, வீட்டில் லட்சுமி கடாட்சமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தீய சக்தி எல்லாத்தையும் எந்தெந்த இடத்துல இருக்கோ எல்லா இடத்துலையும் வாங்கி அந்த பழம் வச்சுக்கோ அந்தந்த இடத்துல இருக்கிறது. அப்போல்லாம் நீங்கள் எப்படி வந்து உங்களுக்கு வந்து எப்படி வரும் சண்டை ஏன் வருது சொல்லு? சண்டை சச்சரவு இல்லைனாலுமே குடும்பம் நல்லா இருக்குதுன்னு தானே அர்த்தம் உங்களுக்கு. புரியுதுங்களா? நிம்மதி வேணும்ல வீட்டில். நம்ம என்ன சாப்பிட்டாலும் நிம்மதியாக இருந்து நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக படுத்து எழுந்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுவே ஒரு வியாதி இல்லைல்ல, இல்லைங்களா? அப்போல்லாம் ஆட்டோமேட்டிக்காக லக்ஷ்மி வரப்போகிறா உங்கள் வீட்டுக்கு. புரியுதுங்களா? அதனால் எப்பவுமே சத்தம் போட்டும் பேசக்கூடாது வீட்டில். சத்தமாக இருந்தால் சிரிங்க. விளக்கு வச்ச நேரத்தில் நல்லதை பேசுங்க, சிரிச்சுக்கிட்டு இருங்க, அதுவே போதும். நல்ல ஒரு பாட்டு ஒலிக்க விடுங்க, போதுமே. வேற என்ன வேணும் நமக்கு? ஆட்டோமேட்டிக்காக அவள் வருவாள் இல்லைங்களா? இதை நீங்கள் செய்யுங்க. நம்ம வந்து போயிட்டு இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு நம்ம போயிட்டு எங்கேயும் கேட்க வேண்டாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியும். அப்போல்லாம் என்ன சூப்பராக இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.